Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை, TN 25 number சரியாக தெரில, 1369ன்னு இருக்குது எம்மு. நீங்கள் நேரில் வந்து ஆர்சியை செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். மஹிந்திரா 575 Bhoomiputra DI ordinary steering, கட்டை பிரேக்கு. லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2009 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். ஆர்சி எல்லாமே கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே கரண்ட்டில் இல்லை. டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தான், ஆனால் லோ மாடல் கண்டிஷனில் இருக்குது டயர் கண்டிஷன் எல்லாமே. வண்டியை நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். க்ரௌண்ட் சவுண்டு வருதா, இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குது, வண்டி நல்லா தெளிவாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். டாடா ஏசி, பிக்கப்பு, தோஸ்து, படா தோஸ்து எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். Tractor, trailer, tipper, water tank, கலப்பை, ரொட்டேட்டர் எது வேணும்னாலும் நம்ம ரெகுலராக வீடியோ போடுறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். பாருங்கள், இன்ஜின் வண்டிக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து பம்பர் மட்டும்தான் இருக்குது, டாப்பும் இல்லை, ஊக்கும் இல்லை. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. சொந்த யூஸ்க்கு லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மஹிந்திரா பூமிபுத்ரா 575 வண்டியோட ரேட்டு வந்து 1,65,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம், பெரிய வித்தியாசம் இருக்காது. இந்த வண்டிக்கெலாம் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. லோ மாடலுக்கு ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் செட்டில்மெண்ட் டெலிவரி எடுத்துகிட்டே போகலாம். ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் மேனியெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். வண்டியை நல்லா தெளிவாக வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். லோ மாடலுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. சொந்த யூஸுக்கு லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓல்டு மாடல் அப்படிங்கிறதுனால ஹவர்ஸ் எல்லாம் பாருங்கள், 3400 தான் காட்டுது. 3428 அவர் தான் காட்டுது. ஓல்டு மாடல் அப்படிங்கிறதுனால அது ஹவர்ஸ் உண்மையான ஹவர்ஸாக இல்லை ஓடலையான்றது தெரியல. சொந்த யூஸ்க்கு வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. ஆர்சி எல்லாமே கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே கரண்ட்டில் இல்லை. வண்டி ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே செட்டில்மெண்ட் டெலிவரி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். 2009 ஒரே ஒரு மாடல் தான். 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். பம்பர் மட்டும்தான் இருக்குது, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு. டாப் இல்லை, ஊக்கு இல்லை. நேரில் வந்து பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் சொந்த யூஸுக்கு கம்மி ரேஞ்சில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேனலில் போடுற வீடியோ தொடர்ந்து வரும். நீங்கள் பார்த்துட்டு வந்து கூப்பிடலாம். வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள் மறக்காமல்.